323 கொள்கலன் சர்ச்சை, மேலும் ஆய்வுக்கு அழைப்பு. இலங்கை போலீசில் மீண்டும் இட மாற்றங்கள். ஏர் இந்திய விமான விபத்தின் மொத்த இறப்பு எண்ணிக்கை அறிவிப்பு. யாழில் 3 பிள்ளைகளின் தந்தை படுகொலை. கருணாவை பிரிந்த அரசியல்வாதியால் சீர்குலைந்த தமிழ் தேசிய அரசியல். யாழ்ப்பாணத்தில் மீட்கப்பட்ட பெருமளவு கஞ்சா. மருந்துகளுக்கு பற்றாக்குறை இல்லை, அரசாங்கம் உறுதி. விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதங்கள், களத்தில் அதிரடி படையினர். அடுத்த சில மணி நேரத்தில் கொட்டப்போகும் பலத்த மழை. யாழ் கொழும்பு தொடருந்து சேவை தொடர்பில் முக்கிய அறிவித்தல். வரி குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். அவசரமாக மத்திய கிழக்கிற்கு பறக்கும் பிரித்தானிய ஜெட் விமானங்கள், வலுக்கும் போர் பதற்றம். கொழும்பு துறைமுகத்திலிருந்து 2 நாட்களில் சர்ச்சைக்குரிய 323 கொள்கலன் விடுக்கப்பட்டதை விசாரிக்க நியமிக்கப்பட்ட அரசாங்க குழு சிவப்பு முத்திரை என்று குறிக்கப்பட்ட கொள்கலன் தொடர்பில் மேலும் ஆய்வுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. அத்துடன் ஆய்வு இல்லாமல் கொள்கலன்கள் விடுக்கப்பட வேண்டிய பல அவசர பரிந்துரைகளை அந்த குழு வழங்கியுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. சுமார் 4 மாதங்கள் நீடித்த விசாரணைக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் ஒப்படைப்பதற்காக குழுவின் அறிக்கை நிதி அமைச்சிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. 2021 முன்னர் சிவப்பு என்று பெயரிடப்பட்ட கொள்கலன்களுக்கு கட்டாய சுங்க ஆய்வு தேவைப்பட்டது. செம்மஞ்சள் என்று பெயரிடப்பட்டிருந்தால் அவை ஆய்வு செய்யப்பட வேண்டும். பச்சை என்று பெயரிடப்பட்டிருந்தால் ஆய்வு இல்லாமல் அவற்றை வெளியேற்ற முடியும் என்று குழுவின் அறிக்கை குறிப்பிடுகிறது. இருப்பினும் சுங்க ஆய்வின்றி வெளியேற்றப்பட்ட 323 கொள்கலன்களில் சிவப்பு என்று குறிப்பிடப்பட்டவையும் அடங்கியிருந்தது என்று குழுவின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கை போலீஸ் சேவையில் உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் பல பொறுப்பதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 6 அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். தேசிய போலீஸ் ஆணையகத்தின் ஒப்புதலுடன் இந்த இடமாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்னரும் பல தடவைகளாக போலீஸ் அதிகாரிகள் மத்தியில் இடமாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் அகமதாபாத்தில் ஏற்பட்ட விமான விபத்தில் குறைந்தது 279 பேர் இறந்தனர் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது 2014ஆம் ஆண்டுக்கு பின்னர் உலகின் மிக மோசமான விமான பேரழிவாக கருதப்படுகின்றது. விபத்தின் பின்னர் மொத்தம் 279 உடலங்கள் அல்லது உடல் பாகங்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. விமானம் விபத்துக்குள்ளான போது அதிலிருந்த பயணிகள், பணியாளர்கள் மற்றும் தரையில் கொல்லப்பட்டவர்களின் உடலங்களை அவை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஏர் இந்திய விமானம் 171 கடந்த வியாழக்கிழமை பிற்பகல் 1:39 மணிக்கு லண்டனின் கேட்விக் விமான நிலையத்திற்கு புறப்பட்ட ஒரு நிமிடத்திற்கு குறைவான நேரத்தில் விபத்துக்குள்ளானது.
கோப்பாய் போலீஸ் பிரதேசத்துக்கு உட்பட்ட இருபாலை மடத்தடி பகுதியில் 3 பிள்ளைகளின் தந்தை ஒருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. தனிப்பட்ட தகராறு வாய்த்தர்க்கமாக மாறியதில் இந்த வாள்வெட்டு இடம்பெற்றுள்ளதாக கோப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தமிழ் தேசிய பரப்பிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட தரப்புடன் அதிகாரத்துக்காக கூட்டு சேர்வது சாக்கடை அரசியலாகும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ் சாவகச்சேரியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாம் வாக்கெடுப்பில் பங்கேற்றிருந்தால் இங்குள்ள தமிழ் கட்சிகளின் கனவு சிதைக்கப்படும், மரக்கோட்டை மண்கோட்டையாக மாறிவிடும் என்பதை சொல்லி வைக்க விரும்புகின்றோம். இங்கு யார் ஆட்சி செய்தாலும் அந்த ஆட்சிக்கு நாம் உதவியாக இருப்போம். ஏனெனில் மக்களுக்கு சேவை செய்வதே எமது முதன்மை நோக்கமாகும். உள்ளூராட்சி சபைகள் ஊடாக மக்களுக்கு கிடைக்கப்பெறும் சேவைகள் சரியாக சென்றடைய வேண்டும். அதற்காக எமது உறுப்பினர்கள் தீவிரமாக செயற்படுவார்கள். அதேபோல ஊழல் மோசடிகள் இடம்பெறும் பட்சத்தில் அவற்றை தடுத்து நிறுத்துவதற்கும் எமது உறுப்பினர்கள் முன்னிற்பார்கள் என தெரிவித்துள்ளார். யாழ் பொன்னாலை காட்டுப்பகுதி ஊடாக கஞ்சா கடத்த மேற்கொள்ளப்பட்ட முயற்சி முறியடிக்கப்பட்டு 240 கிலோகிராம் கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. அத்துடன் மாதக்கலை சேர்ந்த நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். போதைப்பொருள் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அவர்கள் மேற்கொண்ட விசேட கண்காணிப்பின் போது இந்த கஞ்சா கடத்தல் முறியடிக்கப்பட்டது. இந்நிலையில் கைப்பற்றப்பட்ட கஞ்சா வட்டுக்கோட்டை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கடந்த சில வருடங்களுக்கு முன்னரும் பொன்னாலை இளைஞர்கள் இதேபோன்ற கஞ்சா கடத்தல் ஒன்றை முறியடித்து பெருந்தொகை கஞ்சாவை கைப்பற்றி போலீசாரிடம் ஒப்படைத்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அரசு மருத்துவமனைகளில் பொதுவாக பரிந்துரைக்கப்படும் மருந்துகளுக்கு பற்றாக்குறை இல்லை என்று பிரதி சுகாதார அமைச்சர் ஹன்சக விஜயமுனி பொதுமக்களுக்கு உறுதியளித்துள்ளார். நாட்டில் தற்போது மருந்து பற்றாக்குறை நிலவுவதாக வெளியான செய்திகளுக்கு பதிலளிக்கும் வகையிலேயே அவர் இந்த உறுதிமொழியை வழங்கியுள்ளார். உயர் ரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு போன்ற நிலைமைகளுக்கான அத்தியாவசிய மருந்துகள் இடையூறு இல்லாமல் கிடைக்கின்றன என்றும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். இருப்பினும் சில மருந்துகள் தொடர்ச்சியாக விநியோக சங்கிலி சிக்கல்களால் பாதிக்கப்பட்டுள்ளன என்பதை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த இடையூறுகள் புதியவை அல்ல, அவை பல ஆண்டுகளாக உள்ளன என்று அவர் கூறியுள்ளார். 2026ஆம் ஆண்டுக்குள் இந்த பிரச்சனையை முழுமையாக தீர்க்க தற்போது விரிவான நடவடிக்கைகள் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் பிரதி சுகாதார அமைச்சர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவில் உள்ள பகுதி ஒன்றில் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதத்தை தேடி அகழ்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த அகழ்வு நடவடிக்கையானது ஈச்சிலம்பற்று இலங்கை துறைமுகத்துவாரம் பகுதியில் உள்ள வீடொன்றின் காணியொன்றில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேற்குறித்த பகுதியில் விடுதலை புலிகளால் புதைத்து வைக்கப்பட்டுள்ள ஆயுதங்கள் இருப்பதாக தெரிவித்து நேற்று காலை மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் பவுசான் முன்னிலையில் பெக்கோ இயந்திரம் மூலம் அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஈச்சிலம்பற்று போலீசாருக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலின் அடிப்படையில் மூதூர் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் குறித்த அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்ட நிலையில் அகழ்வு இடம்பெற்ற இடத்திலிருந்து எந்தவித தடய பொருட்களும் மீட்கப்படவில்லை. இதனை அடுத்து மூதூர் நீதிமன்ற நீதிபதி அகழ்வினை இடைநிறுத்துமாறு போலீசாருக்கு உத்தரவு வழங்கியதை அடுத்து சுமார் ஒரு மணி நேரம் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணி இடைநிறுத்தப்பட்டது. குறித்த இடத்துக்கு விசேட அதிரடிப்படையினர், தடயவியல் பிரிவு போலீசார், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் பிரசன்னமாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணம் மற்றும் அனுராதபுரம் மாவட்டத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணம், அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதியில் வடக்கு, வடமத்திய, சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றினால் ஏற்படும் விபத்து அபாயங்களை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை அதிவேக தொடருந்து சேவை மீண்டும் தினசரி இயங்கும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயம் தொடருந்து திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு காங்கேசன்துறை அதிவேக தொடருந்து சேவை தற்போது வார இறுதி நாளில் மட்டுமே இயக்கப்படுகின்றது. இந்நிலையில் இந்த சேவையை மீண்டும் தினசரி முன்னெடுக்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இந்த மாதத்திற்குள் இந்த அதிவேக தொடருந்து சேவை தினசரி இயக்கப்படும் என்றும் தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு விதிக்கப்பட்ட வரிகளில் எந்த குறைப்பையும் செய்ய வேண்டாம் என்று சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்திற்கு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. மின்சார கட்டணங்களில் 15% அதிகரிப்பு மற்றும் தொடர்புடைய அரசாங்க வருவாய் இலக்குகளை அடைவது தொடர்பாக சர்வதேச நாணய நிதியத்தின் அதிகாரிகள் மற்றும் அரசாங்க அதிகாரிகளுக்கு இடையே சமீபத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இது தெரிவிக்கப்பட்டதாக மூத்த அரசாங்க அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் கீழ் இலங்கையுடன் சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு நடத்திய மூன்றாவது மதிப்பாய்வு பிப்ரவரி 28ஆம் தேதி அன்று நிறைவடைந்தது. அதன்படி இலங்கைக்கு நான்காவது கடன் தவணையாக 334 மில்லியன் அமெரிக்க டாலர்களை விடுவிக்க சர்வதேச நாணய நிதியம் நடவடிக்கை எடுத்தது. இந்த கடன் வசதியின் கீழ் சர்வதேச நாணய நிதியம் இலங்கைக்கு 1.3 பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு மேல் நிதி உதவியை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்திய கிழக்கில் போர் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் பிரித்தானியாவின் சில ஜெட் விமானங்கள் அங்கு அனுப்பப்பட்டுள்ளன. பிராந்தியத்தில் அவசர உதவிக்காக ராணுவ விமானங்கள் அனுப்பப்படுவதாக பிரித்தானிய பிரதமர் ஹேர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுடன் அதிகாரப்பூர்வமாக கலந்துரையாடலில் நேற்று ஈடுபட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டு நட்பு நாடுகளுக்கு இடையே இஸ்ரேலின் பாதுகாப்பு குறித்து குறித்த கலந்துரையாடல் அமைந்ததாக அவர் கூறியுள்ளார். ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்து பிரித்தானியா நீண்ட கவலையை கொண்டுள்ளது எனவும் இஸ்ரேலின் தற்காப்புக்கான உரிமையை அங்கீகரிக்கிறது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் போர் பதற்றம் தீவிரமடைவதை தடுக்க வேண்டும் என்பதில் தான் தெளிவாக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கனடாவில் நாளை தொடங்கும் G7 உச்சி மாநாட்டுக்கு செல்லவுள்ள நிலையில் நட்பு நாடுகளுடன் தீவிர விவாதங்கள் நடைபெற்று வருவதாகவும் ஸ்டார்மர் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார்.